நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பழம் கொய்யா. கொய்யா பழத்துல இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதய ஆரோக்கியத்திற்கும் செரிமானத்திற்கும் சிறந்தது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வயிறு வலியை சரி செய்ய உதவுது. நம்மோட உடம்புல தேவையில்லாம இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவுது. புற்றுநோயை குணப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியா இருக்குது. அதிக சத்துக்கள் நிறைந்த கொய்யாவில் வெள்ளை, சிவப்பு அப்படின்னு ரெண்டு நிறங்கள் இருக்குது. வெள்ளை நிறம், சிவப்பு நிறம், இந்த ரெண்டு நிற கொய்யாவில் எந்த கொய்யா சிறந்தது அப்படிங்கிற சந்தேகம் பொதுவாக எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. வெள்ளை நிற கொய்யாவிற்கும் சிவப்பு நிற கொய்யாவிற்கும் உள்ள வேற்றுமைகள் என்ன, ஒற்றுமைகள் என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கிற கொய்யாவில் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். மாவுச்சத்து மற்றும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கொய்யாவில் விதைகளும் அதிகமாக இருக்கும். இளஞ்சிவப்பு கொய்யாவில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். இனிப்பு சுவை, கார்போஹைட்ரேட் இதெல்லாம் கம்மியாக இருக்கும். சதைகள் ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடிய இந்த கொய்யாவில் விதைகள் இருக்காது. விட்டமின் சி கம்மியாக இருக்கக்கூடிய இந்த கொய்யாவை கடிச்சு சாப்பிட்றதை விட ஜூஸாக குடிக்கும் போது அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். கொய்யாவில் வெள்ளை, சிவப்பு ரெண்டுமே ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. வெள்ளை, சிவப்பு ரெண்டு கொய்யாவிலையுமே நன்மைகள் அதிகமாக இருக்குது. கொய்யாவில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான சக்தியை அதிகமாக்குது. இதனால ரத்தத்துல சர்க்கரையோட அளவு கட்டுப்படுத்தப்படுது. கொய்யாவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சோடியம் மற்றும் பொட்டாசியத்தோட அளவை சமப்படுத்தி ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்குது. ரத்தத்துல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் கொய்யா பழம் சாப்பிட்றதுனால வயிறு வலி, பிடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தடுக்குது. உடல் எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாம புற்றுநோயோட அபாயத்தையும் குறைக்குது. சருமத்தை இளமையாகவும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுது. விலை மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த கொய்யா பழத்தை தினமும் சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்ததாக ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.